கிரேசே கிரேசி அக்கா ஏன் முன்னாடி போகிற? எதுவும் ஸ்பெஷலாக இருக்கா இன்றைக்கி? இன்றைக்கி ஏன் கிரேசே இல்லை கிரேசே எல்லாம் வரட்டும் வருன்னு இப்போ எங்கேயோ இருக்காங்க. வேண்டாம் சொல்லி வாயை மூடையில் வயக்காடு போகிறேன்னு இவங்க எனக்கு அம்மா கூட திரும்புறாங்க. ஏ இவா அடுவே இந்தா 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 ஏ கரடி ஆழ்வாடி பலூன் ஏ களவாணி கரடி எங்கே வைக்கிறீங்க? இன்றைக்கி என்னமோ உப்பு அருக்கு வேணுன்றாங்க, இல்லை காஞ்ச புல் வேணுன்றாங்க. மதியத்துக்கு அப்புறம் இங்கிட்டு தாங்க வரணும். வயக்காட்டுலேயும் கொஞ்சம் சும்மா குளக்கொம்பு குறைஞ்சிருச்சு. ஒரு சண்டையை பாரு, நெத்தி விட்டு போங்க, என்கிட்ட வம்பு வச்சுக்கிறாத வர்றதை அட்டியா பாரு. நம்ம டைனோசர் பால் எதிர்த்து எடுத்து விட்டுறா. நான் மோசமான பயம் இல்லை, யார் ஸ்கைஃபால் பைத்தியன்றா விட்டு இவ டைனோசர் அட்டியா பாரு, ஆத்தே சண்டையா பாரு, பெரிய ஆள் தாடி ஆத்தே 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 விடு விடு. ஐயோ உங்கள் சண்டையை வளர்க்கணும்டா பெரிய பெரிய தலைவர்லாம் கூட்டு வரணும் போல். அவன் எப்படி விட்டுற? ஏ காக்கா ரக்கான காது சொல்லு நல்லா முட்டுறடி பரவாயில்ல. முடியா வாங்க ஓடி பா பா. இங்கே போயிட்டாங்க பத்தியா, தென்னா விட்டு எங்கே இழுத்து போயிடுச்சு. ஒரு இந்த மூலையிலேருந்து அந்த மூலைக்கு போயிடுச்சு. ஆத்தாடி ஆத்தா இவங்க நல்லா துளசியை கடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் பருத்தி காடை பிடிச்சிருச்சு. நம்ம பழுது மகளும் குட்டிம்மா மகளும். பழுது மகளே ஏய் ஆத்தே காட்டுக்கார வர போறே. ஏ ஜூலி ஏய் ஆத்தே ஜூலி காட்டுக்கார வராங்கடி. ஏய் ஆத்தே பிடி போறாங்கடி. ஆத்தே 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 ஊர் பிடி. எங்கே வந்து எங்கே வந்துருக்கேன் என்ன நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன வைரம் நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வந்த மாதிரியே இருக்கே. ஹலோ நண்பா எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்னைக்கு வயக்காடு பக்கம் தான் வந்திருக்கோம். அங்கிட்டு போகணும். எனக்கு என்னமோ காஞ்சபுல் பட்டாரு தராங்க. பச்சையை கடிச்சு கடிச்சு வெறுத்து போச்சு போல. அதனால் கொஞ்சம் மதியம் பட்டாரு கூட போடுவோம். என்ன செய்ய, பசங்களுக்கு ஒவ்வொரு ஓட்ட பச்சையாக கொடுத்ததுனால போதும். இது வரைக்கும் வயக்காட்டில் நல்லா பூந்து கட்டணும். அப்பப்போ லைட்டாக வரணும். ஆனால் அங்கிட்டும் மருந்து கிருந்து அடிப்பாங்க. பூச்சி எப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கா. ஓகேவா? வாரு கொம்பானே நல்லா துளசி சாப்பிடு. ஜலதோஷம் சளி இருமல் போன்ற பத்து வேண நோய்களுக்கு துளசி நல்லா கேட்கறனால சாப்பிட்ற. அப்படி சாப்பிடு. என்னங்கடா நடைய கட்டிக்கிருக்கீங்க? இவ்வளோ பசியோட பச்சையை காட்டினாலும் பயவலிக்கு கோரப்புள்ள வெறுத்து போச்சா என்னன்னு தெரிலங்க. ஆனால் கோரப்புள்ள அதிகமாக திண்டா பல்லு கூசுன்னு சொல்லுவாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் வரைக்கும் நட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வருவோம். எங்கிட்ட எங்கிட்டோ மருந்து அடிக்கிற சத்தம் கேட்குதுங்க. ஆஹா பூச்சி மருந்து அடிக்கிறாங்க வயக்காட்டுக்கு, இந்த நெல் காட்டுக்கு போல அங்கிட்டு தான் தெரிகிறது. நம்ம இந்த பக்கம் போக வேணாம், மேற்கு பக்கம். பூச்சி எங்கே பூச்சி எங்கே கிடைக்கல. பூச்சை ஏ பூச்சி பேச்சு காக்கா பூச்சை இங்கே வாரு திரும்பி பாரு. பூச்சை பூச்சி நல்லா மேய்ஞ்சிக்கிருக்கேன், இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிட்டா பயம் இல்லை. நான் டைனோசர் எல்லாரும் அப்படியே போட்டோன்னா ரிவர்ஸ் கேரை போட்டு திரும்புவோம், இல்லாட்டி வடக்க போவோம். இந்த மூலி ஒரு முள்ளு குத்தினா பரவாயில்ல, ஒன்று ரெண்டு மூணு முள்ளு குத்திருக்கான் பய உள்ள. இதோடய நடந்திருக்கான் பய உள்ள. நான் கூட நல்லா நடக்கிறேன் வைக்கிறேன். முள்ளு குத்திருந்தேன் பரவாயில்ல, ஆப்ரேஷன் பண்ணி சக்ஸஸ் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன இந்த பக்கம் இருக்கல கிடைக்குங்க, இருக்கல எப்படிங்க ஒரு தடவை தொட்டு வச்சோம்னா சூப்பராக நடந்துருவேன். நான் தெனா விட்டு என்ன ஒரு பக்கமாக சைடாக சாஞ்சி வரையா என்னாச்சு? தண்ணியாக கிண்ணியாக குடிச்சு பத்தியா? தண்ணியாக கம்மியாக கூடினா கேட்குற நீ ஸ்கைப்பாலோட மிஞ்சிட விட்டு என்ன அழகாக இருந்துச்சு பெயிண்ட்டு அழிச்சு விட்டா. மரத்தில் உரசி உரசியாக அழிச்சு விட்டா. அழகாக இருந்துச்சு. இப்போ ஒருத்தி தான் அழகி என்ன வயசாயிடுச்சு என்ன செய்ய விட்டு எல்லாரும் நீ தான் கடைசி, அவங்க தான் முந்திக்கிட்டாங்க. கருப்புசாமி என்கிற பிளாக் சாமி எல்லாம் வந்துட்டீங்களா? என்னடா வரலையா அண்ணா? நீங்கள் என்னமோ நடந்துக்கிட்டே திருறீங்களா சாமிகளா? இப்படி எப்படியே நடக்கிறாங்க. இன்னைக்கு எவனுக்கு பசிக்கல, பயவழிக்கு எல்லாம் வெறுத்து போச்சு. பாரு நடந்து போகிறாங்க. எங்கே தான் இருக்குன்னு எனக்கும் தெரியல. ஜெசிகா நீ ஆரம்பித்த வேலை தான். இவ தாங்க்கா இவ தாங்க்கா எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறது, எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிடுது. எங்கே போகிற நீ? ஏன்னா பாம்பு வரனாக்கா இருக்குது. பாம்பு ஒரு தான் ஒரு இடத்துல நின்று மேய்ஞ்சா பயப்பட வர அரை மணி நேரத்தில் வயிறு நம்பிவோங்க. இப்போ ஊரவே சுற்றுறா. அத்தே உன்னை விட்டுட்டு போயிட்டானா, ஒன்னனும் போயிட்டானா, நீ போயிட்டானா, உங்கள் அம்மா போயிடுச்சா? யா யா அத்தே இந்த புதருக்குள்ளே வாரு கண்டுபிடிக்க போகிற எல்லாம் தான் வந்தோடனே ரெஸ்ட் எடுத்துட்டாங்கன்னு தெரில. படுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெஸ்ட் எடுத்தால் நான் எனக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி எந்த பக்கம் போய் மேய்க்கிறதுன்னு ஒரே மைண்டு பிளாக் ஆகி நிற்கிறேங்க. ஏன்னா நேற்று இந்த பக்கம் மருந்து அடித்தாங்க, இன்றைக்கி இந்த பக்கம் அடிச்சிருக்காங்க, இந்த பக்கம் ஊரியா வேறு போட்டிருக்காங்க. எங்கிட்டும் போக முடியாது. அதனால் அந்த துத்திக்குள்ளேயே இன்றைக்கி கொஞ்ச நேரம் மடக்கிட்டு அந்த குறப்பில் விட்டுட்டு மதியத்துக்கு அப்புறம் நம்ம அப்படியே கம்மாக்குள்ளே போகணுங்க. ஏன்னா நிற்கிறது டேஞ்சர். துத்தி பூவே கடிச்சு கடிச்சு வவுத்த நெப்புங்க. இவளோட மக இருக்காள, இவளோட மக அப்படியே அது எப்படி பிறந்திருக்குன்னா, இது எப்படி கருப்புலேயே கொஞ்சம் செவலை அடி வகத்தில் இருக்குது. நம்ம அடிக்கருப்பு மயில மடி மாதிரி அடிக்கருப்பு வெள்ளையாக இருக்குது. இப்போ பிறந்தது இந்த உடம்பெல்லாம் செவலையாக இருக்குது, கால் லைட்டாக கருப்பாக இருக்குது, கோடு வந்து வெள்ளை கோடாக வச்சுருக்கு. இப்போ பார்த்தாலுக்கு முன்னாடி இருந்ததுக்கு அதை கருப்பு கண்ணி இப்போ வந்து செங்கண்ணியாக பத்திருக்கா. ஆனால் இவ்வளோ இவ்வளோ மாதிரி தாங்க கத்துறா, எவ்வளோ கற்று கத்துறா. சித்தப்பு உனக்கு நம்ம பேராண்டிக்கு நட சண்டை. ஏய் பேராண்டி எங்கிட்ட சண்டை போகிறீங்க பேராண்டிங்களா ரெண்டு பேரும்? சித்தப்பு சித்தப்பு கே களவாணி கரடி, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. களவாணி கரடி கரடி எப்படி இருக்கா ஒரு கரடி, ஊமா கரடி பேச மாட்டேங்குது கரடி. நான் அடிச்சுடி என்ன நெத்தா கொடுக்குறேன். நெத்தெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் சீக்கிரம் காஞ்சிரும், அதுக்கப்புறம் நெத்து தான் எல்லாம் வரும். ரெண்டு நாளும் நல்லா மழை பெஞ்சிட்டு இப்போ ரெண்டு நாளும் நல்லா பனி விழுக ஆரம்பிச்சிச்சு. அதனால் வெதர் அப்டேட் வந்து கொஞ்சம் மறுபடியும் தை மாத பனி, தை மாதம் தரையே குளிருண்டுவாங்க, மாசி மாதம் மச்சு குளிருண்டுவாங்க. அப்படியே பனி அப்படியே எத்தனை மணிக்கு, ரெண்டு மணிக்கு மேலே தாங்க, நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே தாங்க பனி விழுகுது. அது வரைக்கும் ஆனால் பனி விழுகலை, நல்லா சூப்பராக இருக்குது. பசங்க வெளியே கூட படுக்கலாம். நான் ரெண்டு மணிக்கு மேலே படுக்க முடியாது, தனியாக இருக்காக்கு. ஏ கச்சா என்ன எதுவும் பழி வாங்குறியா? ஆ ஏன் இப்படி பண்ணுற? பையன் புள்ள இப்போ தான் இது அப்படியே இங்கிட்டு சுற்றி அங்கிட்டு படுறா தெரில. இப்போ பசிக்கெல்லாம் எதுவும் கம்மாயில் இருக்க புள்ள கொடுத்தாலும் பத்தாத போல. அங்கேருந்து இங்கே இழுத்துக்கு வந்துட்டாங்க. மற்ற ஆடு இவங்க மம்மி தெனாவட்டை விட்டு வந்துட்டேன். இந்த வர இந்த வருதுல வெட்டு தெனா விட்டு உன் புள்ள தாண்டி, உன் மூத்த புள்ள தாண்டி நீங்கள் அலைய விட்டுக்கிருக்கான் நம்ம எல்லாத்தையும். இவரை அப்படியே ஒருத்தி கத்திக்கிறேன், ஏம்மா என்னை விட்டு போகாத மாட்டேன் அவன் கச்சாவோட மகன். இந்த வரையான் பேர் என்ன விட்டுட்டு போயிட்டாளா இன்னும்? ஆனால் பால் கொடுக்குறா, அப்பப்போ ஒரு தடவை சண்டை ஓட்டு வாங்கிறேன் பய உள்ள. என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நேரம் கொடுத்தாலே போதுங்க. நல்லா இழந்த போல செடியெலாம் இருக்குது, அதெல்லாம் கடிப்பீங்க முதல்ல. இப்போ தொட்டு பார்க்க மாட்டேறான் என்னன்னு தெரில. இப்போ தான் வளர்ந்துக்கு இருக்குங்க இந்த செடி. இந்த ஏரியாவில் இந்த ஒரே ஒரு செடி தாங்க இருக்குது. கையை பிடிச்சினா விடாது. இந்த ஒரு கையை அப்படியே பிடிச்சா சரியான அந்த முள் பார்க்க மோசமாக இருக்கும். ஆனால் ஆடுக நான் கரெக்டாக அந்த நாக்கில் படாமல் பிடிப்பாங்க. அண்டே கடி நீலாம் பெரிய ஆள் ஆயிடுவ. இதுக்குள்ளே ஒரு பாம்பு போச்சுங்க. இந்தா போதுங்க போதுங்க. ஒரு வெள்ளை கலர்லேயே சின்ன பாம்பு தான், ஒரு கை அளவில் வரும். ரொம்ப ஒல்லியாக இருக்குங்க. நடுவில் ஒரு சிவப்பு கோடு இருக்குது. என்ன பாம்புனே தெரிலங்க. சரட்டுன்னு அப்படியே ஒரு செகண்டில் ஜம்ப் பண்ணி போயிடுச்சுங்க. ஆனால் குதிச்சு குதிச்சு போகுதுங்க. ஆச்சரியமாக இருக்கு. பாம்பு குதிக்குதான்னு இப்போ தான் பார்க்குறேன். இதுக்குள்ளே தான் போகுது. இத்தனை நாள் இதுக்குள்ளே தான் உள்ளே போயிட்டு போயிட்டு வருவேன். ஆனால் பார்க்க சின்னதாக இருந்தாலும் சரியான நீளமாக இருந்துச்சுங்க, செம்ம நீளம். இதுக்குள்ளே இந்த புதருக்குள்ளலாம் தித்தி செடிக்குள்ளே எது என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாதுங்க. அங்கிட்டு இங்கிட்டு நம்ம மேலே பார்த்துக்கிட்டே போனால் அப்படித்தாங்க. கொஞ்சம் கீழே மேலே பார்க்கணும். நான் அதான் அப்பாந்து வந்து நினைக்கிறேன். இந்த இதுக்குள்ளேயே சுருண்டு கிடந்திருக்கு. சின்ன பார்க்க பார்க்க சின்னதாக இருக்குது, ஆனால் நான் ஊர்ந்து போனால் பெருசாக இருக்குங்க. எட்டி போட்டு நீ அதுக்குள்ளே தான் வருவ, எங்கன்னா பாம்பு இருக்கோ அங்கே தான் வருவீங்க. அதை இடத்த விட்டு வேறு இடத்த போகாமல். கைப்பாலே தெனா விட்டு ரெண்டு பேரும் நல்லா சீட்டை படிச்சிட்டிங்க. வந்தோடனே பார்த்து தூங்குங்க. இந்த ஏரியாவுக்குள்ளே பாம்பு அதிகமாக நடமாடுகிறது. சிலுக்கு கண்ணை பாரு, கண்ணு பெரிய வட்ட கண்ணா வச்சிருக்க சிலுக்கு. நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. எனக்கு இந்த பாம்பை பார்த்ததுலேருந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், அப்பயே அன்றைக்கே மறந்துட்டே வேறு. எனக்கு இப்போ நான் வந்துச்சு. யாருக்காவது இந்த கனவுல நம்பிக்கை இருக்கா? நைட்டு தூங்கும்போது கனவு வரும்ல, நம்பிக்கை இருக்கா? சில பேருக்கு இந்த வீடியோ பார்க்குற கடவுள் நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு அந்த இருக்காது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை நீ கேளுங்க. ஏன்னா வந்து இந்த ஒரு மாதமும் ஆடு மேய்க்கிறனால கொஞ்சம் லேட்டாக தூங்குறேன். அதனால் கனவு எதுவுமே வரலைங்க. நம்ம டைனோசரு குட்டி போடுறதுக்கு முந்தின நாள் நைட்டு ஒரு கனவு வருது. என்ன கனவுனா, நான் கனவுல வந்து ஆடு மேய்ச்சிக்கிறேன், வழக்கம் போல தான் ஆடு மேய்ச்சிக்கிறேன். அங்கேயே கனவுல ஆடு மேய்க்கிறேன். அப்போ ஒரு ஆள் கடை மாடு மேய்க்கிறாங்க, ஒரு பத்து இருபது மாடு மேய்க்கிறாங்க. அந்த ஆள் சொல்கிறாப்புல, தம்பி இந்த மாடை பார்த்துங்க, நான் அந்த வரைக்கும் கொஞ்சம் தூரம் போயிட்டு வரேன், முக்கியமாக அந்த மாடை மட்டும் ஒன்றுக்கு ஒன்று முட்டாமல் பார்த்துங்கன்றாரு. போயிட்டு வச்சா நான் பார்த்துக்கின்னு போய்விட்டேன். அந்த மாடு ஒன்றுக்கு ஒன்று முட்டி காலை முட்டி கொம்பு உடஞ்சி வச்சுங்க. அந்த ஆள் போயிட்டு வர்றாப்புல, போயிட்டு வந்து மாடு கொம்பு உடஞ்ச என்ன இந்த மாதிரி கொம்பு உடஞ்சி வச்சுன்ட்டு ஒரு மாடை பார்த்துட்டு அந்த கனவுல அழுகிறாருங்க. ஐயோ போச்சு, ரெண்டில் ஒன்று போச்சே போச்சுன்னு அழுகிறாரு. அந்த கனவுல என்னை கோபத்தில் வைகிறாரு, உனக்கும் கொம்பு உடையணும், உன் மாட்டுக்கு கொம்பு உடையன்றாரு. ஆக்சுவலி எனக்கு மாடே இல்லைன்ட்டு அப்போ கனவுல சொல்கிறேன், விவரமாக சொல்கிறேன். அவர் அதோட சொல்கிறாரு. கனவு கலைஞ்சிச்சு. எந்திரிக்கிறேன். நைட்டு ஒரு ஒன்றே முக்கால் இருக்கும் மணி. என்னடா கனவு, இத்தனை நாள் கழிச்சு இப்படி ஒரு கனவு வருதான்ட்டு நானும் விட்டுட்டேன். அடுத்த நாள் பார்க்குறேன், நம்ம ரெண்டு குட்டியில் ஒரு குட்டி செத்து போச்சு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்னைக்கு நைட்டு நம்மளோட சொந்தக்காரங்களோட மாடு கொம்பு உடஞ்சி வச்சு. இதில் டுஸ்ட்டை பார்த்தீங்களா, எனக்கு அப்பயே டவுட்டாக இருந்துச்சு. இப்போ இவ்வளோ அந்த ஆள் சாப ஓட்டத்துலேருந்து என்ன தெரியல, எல்லாமே இவ ஏடா கூடாமே நடக்குதுங்க. அதனால தான் இந்த கனவை சொல்லணும்னு நினச்சேன். இத்தனை நாள் கனவு வந்து எனக்கு வரல, நான் வரும் ஞாபகம் இருக்காது. இந்த கனவு நல்லா ஒரு ஞாபகமாக இருந்துச்சு. வா வா ஒடியா எவனோ ஒருத்தனை விட்டு வந்துட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ஆனால் கனவுகள் சில நேரத்தில் பழிக்கும்னு சொல்லுவாங்க. அது எனக்கு நிறைய தடவை பழிச்சிருக்கு. ஆனால் இந்த கனவு ரொம்ப வந்து பாதிச்சிருச்சு. பழிச்சதை விட பாதிச்சிருச்சு நமக்கு. குட்டி இறந்துச்சு, அதை விட அவ பெரிய சின்ன நம்ம சொந்தக்காரங்களோட மாடு கொம்பு அன்றைக்கி நைட்டு உடஞ்சி வச்சுங்க. மற்ற இதுலேயும் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் கனவுல வந்து எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருங்க. ஏன்னா நிறைய கனவுகள் டப்பு டப்புன்னு பழிச்சிருச்சா, அதனால நிறைய அடி வாங்கியிருக்கேன். இதில் சில பேர் கனவுலாம் சொல்லுவாங்க, மீன் வந்தால் கெட்டதுன்னு. நம்ம மீன் பிடிக்கிற மாதிரி கனவுல வந்து அதெல்லாம் ரொம்ப கெட்டது. அதே போல் கனவுல பாம்பு வந்தாலும் கெட்டதுன்னுவாங்க. சில இது பாம்பு கொத்துனா நல்லதுன்னுவாங்க. என்னடா அது வேற வந்தால் நல்லதுன்றீங்க, கொத்துனா கெட்டதுன்றீங்க, அது எனக்கே தெரியலங்க. ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. கனவுகள் வந்து கொஞ்சம் சயின்ஸ் ரீதியாக பார்த்தோம்னா ஏதோ ஒரு எதிர்காலத்தை வச்சு சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஆனால் சில கனவுகள் பலிக்கத்தாங்க செய்யுது, சில கனவுகள் சும்மா சாதாரண போயிடுது, சில கனவுகள் பலிக்கத்தான் செய்யுதுன்னு தெரிஞ்சு வச்சு கடைசியில் நம்ம டைனோசரோட ஒரு குட்டியை பிடிச்சி பிடிச்சி நான் டைனோசரே டைனோசரே ஆனால் அந்த ஒரு குட்டியை எப்படியோ செல்லங்குச்சி வளர்க்குறேன். ஆனால் முட்டுறாங்க இருக்கிறாட, ஈண்ட பின்னாடி முட்டுற பழக்கம் வந்துருச்சு. எல்லா ஆடையும் முட்டி பழகுறான். இந்த மரத்தில் ஃபுல்லாக காயாக தாங்க இருக்குது. ஆனால் இதை கொடுத்தா அதிகமாக குட்டிகள் கழுவி வர இந்த நெத்து எதுவுமே அவ்வளோ வரல வர. என்ன ஏத்த நீ பங்கு கேட்ட, நீ பெரிய ஆள், சின்ன பையனை தான் கொடுப்போம். நீ பாதி இந்தா, நீ பலூன் உனக்கு பாதி. பலூன் மகன் எங்கே? பலூன் மகன் எந்திரா இங்கே படுறா, ஏனே கீழே படுறா, இவன் கிட்டே வர மாட்டாங்க. இவன் என்னன்னு தெரியல. தின்றா, ஆ தின்றா. எல்லாரும் ஒரு நெத்துக்கு எத்தனை நண்டே வணக்கம் நண்டே, எப்படி இருக்க? நடுத்தெரு நண்டு. காலையிலேருந்து சரியாக மேயலை, இனிமேலாவது நல்லா மேயட்டும் பசங்க. எல்லோரும் ஒன்று சேரவும். இன்னும் பசங்களுக்கு அரை பகுரு கூட நிறையல. அதனால தான் உள்ளே போய் கொடியை கிடியை கடிக்கிறாங்க. என்றைக்கு இந்த கொடி கடிக்க மாட்டாங்க, இன்றைக்கி கடிக்கிறாங்க. இந்த நேரத்தில் விட்டு போடுறதில் கடிப்பாங்க. எங்கிட்டாவது கொஞ்ச நேரம் மேயட்டும். அங்கிட்டு ஊரியா போட்டுக்கிறாங்க, அங்கிட்டு மட்டும் போயிடக்கூடாது பசங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருந்தாலும் பசங்க தண்ணி தாகத்துக்கு தண்ணி விட்டுட்டேங்க. இருந்தாலும் ஒன்று ஒன்று குடிக்காத குடிக்கும். இந்த ஒட்டச்சையில் வண்டுமுருகன் வண்டுமுருகன் என்ன மூக்கில் பச்சையாக இருக்குது. எங்கன்னா கொடியெல்லாம் நான் தூது வழியாக கடிச்சிருப்பா போல தெரியுது. எங்கன்னா பார்த்தாலும் வெறும் துத்தி செடி தாங்க இருக்குது. கீழே ஒரு புல் இல்லை, வெறும் துத்தி செடியாக தான் வளர்ந்து நிற்கிது. இப்போ இவ்வளோ கொஞ்சமாக புல்லு கில்லு வளர்ந்தா ஆடு நல்லாயிருக்கும். வெறும் துத்தி பூவாக கடிச்சா வயிறு நிறையாது பசங்களுக்கு. என்ன பாதி பேர் தான் இருக்காங்க, பாதி வேறு காணாங்கிட்டு. ஏய் கும்பா, எங்கிட்ட சுற்றி எங்கிட்ட போயிட்டு வரையாடா? கிழக்க போயிட்டு மேற்க வரையாடா? எங்கிட்டா போயிட்டு எங்கிட்டா பாதை போட்டுக்கிறேன்? எங்கிட்டா முள்ளுக்குள்ளே உடச்சுக்கு வந்த? இவ்வளோ சரியான முள்ளுங்க. இதில் எப்படியோ உள்ளே பூந்துட்டு வெளியே வந்திருக்கேன் பையன் உள்ள. மாட்டு பொங்கல் அப்போ சில வில்லேஜ்லாம் அதிகமாக ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே இருக்கிற காளையை வாடிவாசல் மாதிரி சுத்த விட வருவாங்க. நம்ம பயவில் கொம்பனை கொஞ்சம் தூரம் பிடிச்சி போனேன். பயவில் அவனெல்லாம் விட்டுருந்தோம்னா நல்லா ஊர் சுற்றி இருப்பான். சில காளைகள் நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ரவுண்ட் பண்ணுவோம். சில காளைகளை கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் ஒரு சுத்த விடுவாங்க. பயவில் கொஞ்சம் நேரம் அது என்னென்னா அந்த ஊரில் இருக்க பசுமாடுலேருந்து எல்லாத்தையும் நம்ம ஊரில் இருக்க எல்லாத்தையும் கொஞ்சம் போய் அந்த கொஞ்சம் மந்த வரைக்கும் கூட்டு போயிட்டு அப்படியே கூட்டு வருவாங்க. அது ஒரு இது மாதிரி வாடிவாசல் எப்பயும் போயிட்டு வரணும் அப்படின்றக்காக பயவில் ஒன்று இழுத்து போயிருந்தேன். நினச்சி கொஞ்சம் கயிறை விட்டு நல்லா வாடிவாசல் சுற்றிருப்ப பையன் உள்ள நல்லா மாலை போட்டு ஜம்பு இருந்தேன். பார்க்க பொண்ணு மாப்பிள்ளை கணக்காக இருந்தாங்க. சொன்னால் நம்ப மாட்டேங்க. பயவுலைக்கு நல்லா பொட்டு வச்சு மாலை போட்டு சந்தனம் தடவி வேறு லெவலில் இருந்தேன். நல்லா போயிட்டு வாடிவாசல் போயிட்டு சுற்றி வந்துருப்பான். என்னடா நீ மட்டும் தான் வந்திருக்க, எல்லாம் மீ காணாமாடா. இந்த வரையும் நம்ம மூலி பையன் இவன் வரமாட்டேன்ட்டாங்க. இவனை கொஞ்ச நாள் சுத்த விடலான்னு பார்த்தேன். இவன் வீட்டுக்கிட்டேருந்து பயந்து வரமாட்டேன்ட்டான். ஆனால் இவன் பரவாயில்ல, எங்கே கூப்பிட்டாலும் நல்லா பயவில்லை. நானும் வர்றேன் நானும் வர்றேன்னு கூட்டு போயிருப்பேன். உங்கள் பசங்களா இன்னைக்கு தண்ணி மதிய தண்ணி வேறு நல்லா குடிக்கல. வந்து இந்த ஊர் நீரை வந்து குடிப்போம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஊர் நீரை பார்த்துட்டு ஊர் நீரை ஒரு குடிச்சிட்டு போயிரு. வா வா வாடா கொம்பா. நடா கரடி என்ன நின்ட்ட சும்மா போ. பாதம் மறந்து வச்சா புல் வளர்ந்தனால பாதையெல்லாம் மறந்துருச்சு. கவலைப்படாதீங்க. சீர்திருத்தம் பண்ணி சீக்கிரம் நூறு நாள் வேலை திட்டம் கொண்டு வந்துருவோம். இங்கிட்டு வா, இந்த இருக்கிற கிணறு எங்கிட்டு இருக்கு. நட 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 என்ன போகணும்டா. இந்த போட்டு என்ன போகணும், ஓடி ஓடி ஓடி. பாருங்க தண்ணி. ஆகா, இது என்னமோ எல்லோ கலரில் இருக்குது, எல்லாம் பச்சை கலரில் இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். தினமும் எல்லோ கலரில் இருக்கா தண்ணி. இருந்தாலும் கூடி இந்தா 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 தண்ணி வேணாமா? ஓடி ஓடி இந்தா பார்க்கல, ஒன்றும் பார்க்காம போகிறாங்க. பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க. வாங்கடா வாங்கடா வாடா வாடா ஓடி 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 இந்தா ஓடி ஓடி. யாரும் உள்ள டைவையோ போட்டுறாதீங்க, நீ பாட்டுக்கு நீச்சல் பழக்கணும். உள்ள மீன் நிறையா இருக்குது பார்த்துக்க. பைக் செட் மாயக்கா விழுந்துடாதீ. ஏன் ஆத்தே தண்ணி பார்த்து குடிங்க. வா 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 ஓடி ஓடி வந்தா ஓடு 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 ஓடுறா பெராண்டி டைனோஸ் ஓடுங்க. ஏன் ஓடாமல் இருக்கீங்க? போங்க. நிறைய நெத்து கிடக்கு. வந்து ரொம்ப நாள் ஆச்சுல, கம்மாயை சுற்றி பார்ப்பாங்க, எல்லா மரத்துக்கும் போய் வணக்கம் சொல்லிட்டு வருவாங்க. வாங்க, அவங்க ரெண்டு விட்டு வந்துட்டாங்களா? கருவச்சி மாலே ஆத்தே கால் வலிச்சு போச்சு, நீ எங்கெங்கேயோ கூட்டு வந்துட்டேன். ஆத்தே அவனுக்க கடைசியில் யார் வர்றா? குட்டியம்மாவா? நான் நெத்துக்கிட்டு இருந்துச்சா? ஆ திருப்பி ஏன்டா என் முகத்தை ஏன்டா பார்க்குறீங்க? அந்த சோழிக்கே ஆகாது. இந்த மரம் என்ன காய்க்கலை, என்ன டைம் ஆகும். வாங்க போய் நல்லா காஞ்ச புள்ள கடிப்போம். மோனிக்கா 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 சேம் பார்க்குற மோனிக்கா கேமராக்கு முத்தம் கொடு. வர விட்டுட்டு வந்துட்டாங்க. வாங்கடா வாங்கடா, எல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சுடா, போலாம்டா. பரவாயில்லையே, ரெண்டு நாய் நல்லா இந்த ஆர்டர் நல்லா கவாக்குதுங்க. நம்ம கொம்பனை பயவில்லையா, அவனை கடிக்க தெரிஞ்சு தான் ஓடுது. இந்த அசால்ட்டை கூட பாதுகாக்குது. கொம்பா கிட்ட வந்துடாதடா, நாய் வருதுடா. இந்தா வாடா, விரட்டிச்சுல, இப்போ தான் விரட்டி போயிடுச்சு. அதான் ரெண்டு போயிடுச்சு. ஏய் ஜிம்மி நில்லு, ரெண்டு பயவுள்ள ஓட்டம் பிடிச்சி ஓடி போயிட்டே கொம்பே. போடு ஓடு, உங்கள் அம்மா விட்டு விட்டியா? ஓடுங்க, நீங்கள் ஓடுங்க. போ, உங்களுக்கு உங்களை பாதுகாக்க ரெண்டு நாய் இருக்கே, கன்னி குட்டி எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இது சுத்த கரு போடு ஓடு ஓடு அந்த ஓடு ஓடு ஓடு. இது சுத்த கரும்பூர். இந்த ஆடு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கிட்ட ஆடு வருங்க. எப்படியும் எட்டு ஒம்பது வருஷம் கிட்ட ஆடு வரும். நம்ம ஸ்கைஃபாலோட சோடு இந்த ஆடு. இதோட வம்சம் தான் இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே. இங்கிட்டு போ, நம்ம இங்கிட்டு வரோம்டா பூச்சை. நான் அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்துட்டீங்க. ஏய் அத்தை இருக்கிற பாதி ஆடுல எல்லாம் வந்துருச்சு என்கிட்ட. அந்த ரெண்டு நாய் இருக்கு, எங்கே இருக்கு தெரியல பயவில்லை. ஏய் ஜிம்பி உனத்தை தேடிக்கிறீங்க. கரெக்டாக அந்த ஆடை நல்லா காவல் காக்குங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கால் ஒடிஞ்ச நாய் இருக்கும், ஒரு கால் மூணு கால்லே இருக்கும். அது இதை விட நல்லா பாதுகாக்குங்க. பயவில் காணா, ஜிம்மியை காணா. இந்த நம்ம கெடா கொம்பு கிட்ட போய் அந்த அவங்க ஆடை சரி எப்பயும் போல் பருவம் பார்க்க போகும்போல கிட்ட போனேன். பயவில் வரட்டிச்சு, தொடாதான்றது கொம்பே ஓடி போயிட்டான். வாரு இந்த தண்ணி குறைஞ்ச உடனே எம்புட்டு நெத்து விழுந்து கிடக்கு நிறையா. கருக்கு முறு கருக்கு முறு கருப்பு தின்றாங்க. திருங்கடா திருங்கடா, நிறையா நிறைய கிடக்குறா. தண்ணி வந்தோடனே ஆடுகள் எதுவும் வரும். நல்லா தண்ணி வற்றி போச்சு. இந்த பாரு எம்புட்டு இருந்துச்சு பயவில். நம்ம டைனோசர் குட்டி போடும்போது தண்ணி இங்கிட்டு இருந்துச்சுங்க. நம்ம டைனோசர் இங்கே தான் ஈண்டுக்கு இருந்தா அப்போ தண்ணி இருந்துச்சு. இப்போ வற்றி போச்சு நல்லா. கருக்கு முறு கருக்கு முறு தின்னுங்க, நல்லா நிறையா கிடக்கு. ஏய் ஜூலி எங்கே போயிட்டு வந்த? ஜூலி அம்மா, மூலி அம்மா, பத்திரக்காளி அம்மா, எங்கிட்டனாலும் கூட்டத்தை வீட்டுக்கு போகிற நேரத்தில் இருக்கீங்க. எல்லாம் வந்து நல்லா தின்ட்டாங்க. என்னடா ஏன் மூஞ்சியை பார்க்குறீங்க? கொன்றுவேன். எல்லாம் இருக்கிற காலி வந்துட்டீங்களே, சரி வீட்டுக்கு கிளம்புவோம். என்ன வராங்க? ஏ ஸ்கைவால், ஏ ஆத்தா கூட மறந்துட்டு ஊமிஜே போ. பந்தியெல்லாம் முடிச்சு ரொம்ப லேட்டு லேட்டு நீங்கள் மிஸ் பண்ணி விட்டீர்கள். பாரு, ஒரு நாலு நத்து தான் தின்றுருப்பாங்க ஆளுக்கு. அதுக்குள்ளே துவக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் சீக்கிரத்தை கடிப்பாங்க. தான் காஞ்ச கொலையெல்லாம் கடிக்கிறாங்களா? அந்த துவப்புக்கு இன்னும் கடிக்க எது கடிச்சாலும் சீக்கிரம் வரும். ரொம்ப தண்ணி பக்கத்துலேயே இருக்குது, பிரச்சனை இல்லை, கம்மா தண்ணி. அதனால் குடிச்சுங்க. இன்னும் ஒரு முக்கால் மணி நேரம் டயம் இருக்குது. வீட்டுக்கு போகிற டயத்தில் வாரு குனிஞ்சு தலை நிமிராமல் கடிக்கிறாங்க. இப்படி வயக்காட்டில் மேய்ஞ்சிருந்தாங்கன்னா எதுக்கு இங்கே வர போகிறோம்? எல்லாம் அவங்களுக்கு சேட்டை கொழுப்புங்க. என்ன செய்ய கேட்க மாட்டேன்றாங்களே, அங்கே அப்படியே ஓடுறாங்க.
ஒன்று காலையில் வந்துக்கிட்டு வந்தால் மேய மாட்டேன்றாங்க, இங்கிட்டு காஞ்சப்பழம் கட்டிக்கிட்டு மதியம் அங்கிட்டு போகலாம்னா கேட்க மாட்டேறாங்க, அங்கே போனால் காலையில் நிற்க மாட்டேன்றாங்க. இந்த ஆடுகளை வெள்ளாடுகளை புரிஞ்சுக்கிறவே முடியலைங்க. என்ன செய்ய, அன்றைக்கி ஃபுல்லாக நடராசா தான், நடக்க விட்டே கொண்டாங்க என்ன. சரி நண்பர்களே, நான் இப்போ மூட்டை முடிச்சா காட்டி வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருங்க, பிடிக்காதவங்க டிங்க ஒரு லைக்காக போட்டுட்ருவோம். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழி உங்களை சந்திப்பா. வரட்டா அப்பம்மா, நான் தான் உங்கள் வைரம். பாய்.